நீ வீட்ல இருந்து என்ன பண்ணுவ வீட்டில் டாப்பா வீட்டில் இருந்தால் சாப்பாடு சாப்பிட மாட்டியா இனிமேல் வீட்டில் சாப்பாடு சாப்பிட்லாப் தான் உன்னை சரியா அப்புறம் என்ன பண்ணுவேன் வீட்டில் இருந்தால் நீ எனக்கு நா பாழுங்க சாப்பாடு கொடுக்கல முட்டையும் கொடுக்கல முட்டையும் கொடுக்கல முட்டை வேணுமா வேணாமா

படிக்க மாட்டீங்களா படிச்சு ஆக தேவையில்லையா டாக்டர் ஊசி ஊசி போட்டா பாப்பாவுக்கு நீ என்ன பண்ணணும் படிக்கணும் படிக்க மாட்டீங்களா தங்கம் ஏன் தங்கம் சரி அம்மாக்கிட்ட அனுப்பட்டுமா சரி அறுவாதான் கருணத்தோட படிக்க மாட்டேங்களா அப்புறம் பெருசான எப்படி வேலைக்கு போவேன் எப்படி சம்பாதிப்பேன் எங்கே போகணும் ஆ காட்சா பட்டரா

அப்பாவுக்கு அப்பாவுக்கு பெரிய பெரிய சாக்கா வேணுமா இந்த சின்ன சாக்கா பத்தாதா சரி நான் ஒரு ஆர்டர் கொடுத்துட்றேன் சாக்க ஆ அம்மாவையும் போட்டுடலாமா அம்மா அம்மா போடக்கூடாதா அப்பா மட்டும் போட்டால் போதுமா சரி அம்மா மட்டும் நான் போட்டுறேன் சரி அப்பாவை மட்டும் போடுறேன் சரி இனிமேல் ஸ்கூல்ல விடாதீங்கன்னு சொல்லி சாக்கில போட்டு ரூம்ல பூட்டிடலாம் சரியா அப்படியே அமைதியா இருக்கணும் நோய் இருக்க கூடாது புரியுதா நேற்று மீட்டிங் சொன்னாங்க மிட்டிங் बोलाണിത് போனது பிரியா மிஸ்ஸும் ஆயாமா தான் மீட்டிங் நானா ஸ்கூலுக்கு வந்தனே பத்து ஸ்கூல் மதிய வரைக்கும் இருந்துச்சே நாலியே போடணுமா நாலியே போடணும் நீ இப்ப நீ நாலியே போட்டா நீ என்ன பண்ணுவ எனக்கு அங்க நான்லியே போட்டா உனக்கு லீவா பிரியா மிஸ் வருவாங்க நான் லீவ் போட்டாலும் பிரியா மிஸ் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க ஆயமாக இருப்பாங்க கரண்ட் போக மாட்டேதா கரண்ட் போனால் எப்படி ஃபேன் வச்சு ஃபேன்லாம் போவிடும் நான் கூட எங்கள் அம்மாட்ட போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு என்ன கூப்பிட்டு போறியா ஓகேங்க மிஸ் நான் ஒன்று அனுப்பிடற சரியா இப்போ ஒரு ரைம் சொல்ல சிரிச்சுக்கிட்டே நைன்டீன் அப்படிதானே சிக்ஸ்டீன் இல்ல செவன்டீன் எயிட்டீன் இல்ல நைன்டீன் இல்ல